வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வீட்டில் பூஜை பண்ண வரலட்சுமி நோன்பு பண்ணாங்க. ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் தான் அவங்க கூட ஆட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து எப்படிலாம் வந்து அம்மனை அழைச்சி வந்து பூஜை பண்ணாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சி சித்தி பொண்ணு அவள். ஸோ அவள் அப்புறம் வந்து என்னோடய அக்கா பொண்ணு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நோன்பு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இது எப்படிம்மா எடுப்ப?
ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஃபஸ்ட்டு சுமங்கலிகளுக்கு வரலட்சுமி நோன்பு அன்றைக்கி வந்து வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கலசம் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கும்பொழுது தான் நம்மளோட வளர்ச்சி வந்து நம்மளால் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். நம்ம வந்து ஒரு திடீர்னு அப்படியே விட்டுறக்கூடாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நோன்பு செய்கிறப்ப வந்து தடங்கள் வராமல் இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து நம்ம கையில் இருக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு மந்த்தும் வந்து வரலட்சுமி நோன்புக்காக தனியாக வந்து ஒரு உண்டியல் போட்டு அதில் வந்து நம்ம வந்து எவ்வளோ காசு நம்மகிட்ட கிடைக்கிறோ அதை வந்து நம்ம போட்டு வச்சுட்டே வரணும். நான் அப்படி தான் வச்சுட்டே வருவேன். ஒரு உண்டியல் வச்சுட்டு அதில் வந்து காசு வந்து சேர்த்து வச்சுட்டே வரணும். சேர்த்து வச்சுட்டே வரும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஒரு வருஷம் இருக்கும் இல்லையா, ஒரு வருஷம் நம்மளுக்கு எப்போல்லாம் ஒரு 100 ரூபா கிடைக்குது, 50 ரூபா கிடைக்குது, ஒரு மந்த்லி ஒரு 500 ரூபா எடுத்து போட்டு வைக்கிறோம். அப்படிலாம் செய்கிறப்போ நம்மளுக்கு வந்து காசு வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லாவே சேர்ந்துரும் அந்த உண்டியலில். ஸோ அப்போ வந்து நம்ம எடுத்து தாராளமாக வந்து பூஜை வந்து சூப்பராகவே பண்ணலாம். திடீர்னு அன்றைக்கி அந்த மாதத்தில் நம்ம அப்போ தான் காசு வச்சு இது பண்ணணும் அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக ப்ரீ பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு தான் நான் வந்து என்னோடய வரலட்சுமி நோன்பு வந்து பண்ணுவேன். ஸோ அதிலேருந்து காசு எடுத்து வச்சு நம்ம சேர்த்து வச்சதுலேருந்து எடுத்து நம்ம செலவு பண்ணுறப்போ, அந்த நோன்புக்கு வந்து செலவு பண்ணுறப்போ அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அப்பா கூப்பிட்றானப்பா உங்களப்ப கூப்பிட்றானப்பா உங்களை.
யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நம்ம வந்து நோன்பு வந்து செய்வோம். ஏன்னா இதனால் பிரச்சனைகள் வரும், இவ்வளோ செலவு பண்ணுற அதை செலவு பண்ணுற அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதுக்கு தான் நான் வந்து பண்ணுறேன் இந்த சேவிங்ஸ். வந்து மந்த்லி மந்த்லி நம்ம சேவ் பண்ணுறப்போ அதுக்கு வந்து நான் என்ன கேட்டால் வந்து கடவுளுக்கு வந்து நம்ம செய்கிறத வந்து கணக்கே பார்க்கக்கூடாது.
ஏ பெல் பாய் இங்கிட்ட வாங்க.
ஒரு பூ வாங்குறதாகட்டும், ஒரு அர்ச்சனை வாங்குறதாகட்டும், அவருக்கு மாலை வாங்குறதா இருக்கட்டும், எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணக்கு பார்க்காம தான் நம்ம வந்து கடவுளுக்கு வந்து செய்யணும். அவங்க கொடுக்குறது தான் நம்ம செய்கிறோம். நம்மளுக்குன்னு வந்து எதுவுமே கிடையாது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கடவுள் வந்து நம்மகிட்ட கொடுத்துருக்காரு, அதை அவருக்கு செய்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன? அதனால் நல்லாவே வந்து சூப்பராக வந்து நம்ம செய்யணும். ஸோ இந்த மாதிரி சேவ் பண்ணி செய்கிறப்போ எந்த பிரச்சனையும் வராது. நம்மளும் நல்லா வந்து நல்லா சிறப்பாக செழிப்பாக வந்து நம்ம வந்து சாமி வந்து நோன்பு வந்து எடுக்கலாம். வரலட்சுமி நோன்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்மளுக்கு வந்து என்ன நீங்கள் வந்து அவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து மனசார வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அர்ப்பணிக்கணும். நம்ம இதெல்லாம் நீ எனக்கு கொடுத்துருக்கமா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட காட்டணும். அப்படி வந்து நம்ம அந்த பூஜையில் அதெல்லாம் செய்கிறப்போ அவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டு இன்னமும் நம்மளுக்கு வந்து அதை பெருக்கி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் இதெல்லாம் நீ எனக்கு கொடுத்துருக்கம்மா, இந்த வருஷம் வந்து நீ எனக்கு இதெல்லாம் வந்து செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் உனக்கு வச்சு உனக்கு வந்து காணிக்கையாக வந்து உனக்கு நான் வந்து படைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ அதெல்லாம் பார்த்து மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு வந்து அதை வந்து பெருக்கி கொடுப்பாங்க பன்மடங்கு அப்படின்னு தான் ஐதீகம்.
கடைசியாக தான் வந்தாரு. எல்லாம் பாருங்க இங்க.
ஸோ அது வந்து நம்ம தானமாக இருக்கட்டும், இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க போது தான் நம்மளுக்கு வந்து ஸோ தானம் செய்கிறதுக்கும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம என்ன நம்மளுக்கு என்ன தோணுதோ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து மற்றவங்களுக்கும் கொடுத்து சந்தோஷப்படணும்.
என்னம்மா எடுக்க?
ஸோ நம்மளுக்கு கொடுக்க கொடுக்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இவங்களுக்கு இன்னும் நம்மளுக்கு கொடுத்தா அவங்க இன்னமும் நிறைய பேர்த்துக்கு வந்து நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து நமக்கு நிறைய கொடுப்பாங்க.
ஓ, இதை எடுக்க எடுத்துட்டேம்மா.
ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து யோசிக்க வேண்டியது. நம்மளுக்கே வந்து போதும் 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 இவ்வளோ தான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சத்தனம் பண்ணோன்னா அவங்களுக்கு என்ன ஆகும்னா, சரி இது இவ்வளோ போதும் இவங்களுக்கு வந்து இதை வச்சாலே அவங்க வந்து நல்லா இருந்துருவாங்க அப்படிங்கிறப்போ அந்த இதே போதும் அப்படின்னு கடவுள் வந்து அதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ தானங்கள் வந்து நிறைய செய்யுங்க. நம்மளுக்கு கொடுத்துருக்கதை மற்றவங்களுக்கு கொடுத்து நம்ம வந்து சந்தோஷப்படணும். அதுதான் சொல்கிறது, வர்ற சுமங்கலிகளுக்கு நல்லா வந்து எல்லாமே நல்லபடியாக எடுத்து கொடுத்து வஸ்திர தானம், அதாவது நம்ம வந்து ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. நம்ம வஸ்திர தானம் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து எப்படி அன்னதானம் பண்ணுறோமோ அது மாதிரி வஸ்திர தானம் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து எங்க அக்கா வீட்டில் வந்து இந்த தடவை வச்சுருக்க அம்மன்லாம் வந்து
குருமா
வீர சின்னம்மா.
நீங்கள் பார்க்குறீங்க.
அதனால அவங்க குல தெய்வத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலசமாக வச்சு அவங்க வந்து அந்த முகம் வந்து வச்சுருக்காங்க வீர சின்னம்மாவுக்கு.
ஸோ அவங்க வந்து குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பெண் தெய்வம் தான்.
ஸோ அவங்களையும் ப்ரேயர் பண்ணிவிட்டு லக்ஷ்மி தாயாரை இடத்த வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சுமங்கலிகளுக்கெல்லாம் அவங்க பிரசாதம் செஞ்சு வச்சதை கொடுத்து வஸ்திர தானம் பண்ணி எல்லாமும் பண்ணுறப்போ மகாலட்சுமி தாய் வந்து ரொம்ப மகிழ்ந்து நம்மளுக்கு நிறைய வந்து இன்னும் செல்வங்களை அள்ளி கொடுப்பா. நல்ல வந்து உடல் நலம் வந்து நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும். செல்வம் எவ்வளோ செல்வம் கொடுத்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஆரோக்கியமான உடல் நலம் வேணும் இல்லையா? ஸோ அதுவும் எல்லாமே வந்து மகாலட்சுமி தாயார் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. குடும்பமாக வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து சாமியை வந்து வரவழைச்சி நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாக இருக்கும். அந்த வீடே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நம்ம வந்து
இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்கிறப்போ. ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலசத்துலேயும் நம்ம வந்து நல்ல வந்து மங்களகரமான பொருட்களெல்லாம் அதில் வந்து சேர்க்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், நெல்லிக்காய், லெமனு, பச்சை கற்பூரம், காதோட கருகமணி, ஜாதிக்காய், வசம்பு, ஒரு தங்க நாணயம், ஒரு வெள்ளி நாணயம், அப்புறம் வந்து உங்களோட பாரம்பரியமாக நீங்கள் வந்து ஏதாவது நகை வச்சுருந்தீங்கன்னா, அதாவது வழி வழியாக வரும் இல்லையா, அதெல்லாம் நம்ம போடணுமாம். ஸோ போட்டோன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பெருக்கி கொடுப்பாங்க மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம எடுத்து வைக்கிற கலச தேங்காய் வந்து ஸ்வீட் பண்ணிடணும். நம்ம காரம் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, ஸ்வீட் செஞ்சு நம்ம சாப்பிட்றணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க கலசத்தில் இருக்க அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியை எடுத்து நம்ம வந்து கோகுலாஷ்டமிக்கு பொங்கல் வச்சு நம்ம வந்து சாப்பிட்றலாம். நம்ம வந்து அன்னைக்கு வந்து அந்த பொங்கல் வைக்கணும். அதாவது வரலட்சுமி நோன்புக்கு நம்ம செய்கிற அந்த கலசத்தில் போட்டிருக்க அரிசியை நம்ம வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம பொங்கல் செஞ்சு இது பண்ணிட்டோன்னா நம்ம வந்து கலசத்தில் இருக்க எல்லா பொருளையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஏலக்காய் போட்டிருப்போம், அந்த ஏலக்காவையும் நம்ம அந்த பொங்கலில் சேர்த்துடலாம். எல்லாமே வந்து சேர்த்துட்டு நம்ம இது பண்ணிடலாம். ஸோ எல்லோரும் சில பேர் கேட்டிருந்தாங்க, தேங்காய் எப்படி வந்து நம்ம அம்மனாக நினச்சி கும்பிட்டுட்டோம், பட் வந்து அதை வந்து எப்படி உடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே நம்ம வைக்க முடியாது. ஸோ அதனால நம்ம உடச்சி அதை வந்து ஸ்வீட் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்றணும். அதனால் ஒன்றும் கிடையாது. சில பேர் வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து அப்படி சொல்லியிருந்தாங்க, எப்படி வந்து அதை சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.